Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு rahu ketu peyarchi எப்படி இருக்குது இதுதான் பார்க்குறோம். திருவாதிரை அப்படின்னா நீங்கள் மிதுன ராசியில் பிறந்திருக்கீங்க. இங்கே நம்ம ராசி பலன் பார்க்கல, நட்சத்திர பலன் மட்டும்தான் பார்க்குறோம். ராசி பலன் வேணுங்கிறவங்க தனியாக வீடியோ போட்டிருக்கேன், வேணும்னா அதில் போய் பாருங்கள். இங்கே திருவாதிரை அப்படின்னா நீங்கள் ராகு பகவானுடைய ஆதிக்கத்தில், அனுகூலத்தில், அனுகிரகத்தில் பிறந்தவங்க. அந்த rahu ketu peyarchi தான் இப்போ நடக்குது. ராகு பகவான் பார்த்திங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி நைட்டு சுமார் ஏழு மணி நாற்பது நிமிஷத்துக்கு மீன ராசிலேருந்து கும்பராசிக்கு வர்றார். கேது பகவான் கன்னி ராசிலேருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த பயிற்சியினால் ராகு திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். பொதுவாக அடிப்படையில் பேசிக்காக ஒரு விஷயம் ஞாபகத்தில் வச்சுங்க. நவகிரகங்கள் ஒன்பதுமே நல்ல கிரகங்கள் தான், ஒன்பதுமே தீய கிரகங்கள் தான். ஒரு கிரகம் நமக்கு நன்மையை செய்யுதுன்னா அதே கிரகம் வேறு ஒரு விஷயத்தில் அது நமக்கு தீமையை தான் செய்யும். ஆக எல்லா கிரகங்களும் நன்மையும் எல்லா கிரகமும் தீமையும் செய்யுங்கிறது இல்லை. அந்த அடிப்படையில் பார்க்கிற போது இந்த பயிற்சியில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்னெல்லாம் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது உங்களை பொறுத்த வரைக்கும் இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இந்த பயிற்சியில் இருக்குது. ஏன்னா திருவாதிரை நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தீங்க, ராகு பகவானுடைய ஆதிக்கத்தில். அந்த ராகு பகவான் கும்பராசியில் கோச்சாரத்தில் சஞ்சரிக்கிறார். வாழ்க்கையில் உங்களுக்கு முழுமையான தெய்வ அனுகூலம் என்பது இருக்குது. அடிக்கடி இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு பிரயாணங்கள் உண்டு, ட்ராவல் இருக்குது. ட்ராவல் உங்களுக்கு நல்லதையும் நன்மையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகும். இறைவனுடைய அனுகூலம், இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அருள் புரிவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த பயிற்சியில் உங்களுக்கு இருக்குது. இந்த பயிற்சியில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள், சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. எவ்வளோ தூரத்துக்கு லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி ஃபுல்ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங்கை பண்ணுங்கள். ஏன்னா கேது சிம்மராசியில் இருக்கார். அப்படி இருந்தாலும் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பிளான் பண்ணுறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்களோ, அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு அடுத்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு இருக்குது. நீங்கள் எதிர்பாராத செய்திகள் உங்களுக்கு நன்மையாக வரும். எதிர்பார்த்த செய்திகளும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். எப்பயுமே எதுலேயுமே ஒரு சந்தேக கண் கொண்டு பார்க்காம தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் செயல்படுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அதுலேயும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த பயிற்சியில் இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம், இறைவன் தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுவார். யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் நேரடியான தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் செய்யும். நிறைய லேர்ன் பண்ணுவீங்க, நிறைய ஏர்ன் பண்ணுவீங்க, நிறைய அப்டேட் பண்ணுவீங்க. ஃபர்தராக நீங்கள் படிப்பதற்கான வாய்ப்புகள், அதுலேயே நீங்கள் இந்த காலகட்டங்களில் தேடுதல் என்பது பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்கும். எதிர்பாராத அடிக்கடி பயணங்கள் இதெல்லாமே இருக்குது. எதிர்பார் நீண்ட தூர ஜேர்னி, இந்த பயிற்சியில் நீங்கள் நீண்ட தூர ஸ்தல யாத்திரை போகிறதுக்கான வாய்ப்புகள், அடிக்கடி தெய்வ தரிசனம், நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்கள் மதத்தின் மேல் பற்று ஈடுபாடு, இது அத்தனையும் உங்களுக்கு கூடும். இந்த காலங்களில் யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களா கிடைக்கும். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் சிறு தொழில் சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்க அல்லது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ட்ரேடிங் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் பரவாயில்லாமல் இருக்கும். நீங்கள் அது மட்டும் இல்லை, கமிஷன் தொழில் பண்ணுறீங்க, புரோக்கரேஜ் தொழில் பண்ணுறீங்க, கான்ட்ராக்டு தொழில் பண்ணுறீங்க, ஏதாவது கன்சல்டன்சி பண்ணுறீங்க, டிரான்ஸ்போர்ட் லைனில் இருக்கிறீங்க, குறிப்பாக ராகு கேதுனாலே மீடியா மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்க, குறிப்பாக டிஜிட்டல் லைனில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் ஏற்றம் முன்னேற்றம் உண்டு. அது மட்டும் இல்லை, எதிர்பாராத வீடு மாற்றம் இடமாற்றங்கள் உங்களுக்கு இருக்குது. ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை அப்படிங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேல் ஆகும், நல்ல விலைக்கு போகும். நீங்கள் அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அத்தனையும் நடப்பதற்கான வாய்ப்பு, அட்வான்ஸ் போகிறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இது வரைக்கும் லைஃப்பில் திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் உண்டு. செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு பிரயாணங்கள் நல்லா இருக்கும். ஹையர் எஜுகேஷனுக்காக யாரெல்லாம் அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரி அப்ராடோ மூவ் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் வாய்ப்புகள் ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஃபேவரபுளாக இருக்கும். யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்களோ, ஏற்றுமதி இறக்குமதி சிறப்பாக இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் ஃபர்தராக நீங்கள் ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நிறையா இருக்குது. ஆல்ரெடி ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த பயிற்சியில் நீங்கள் ஏதாவது race, lottery, online business, trading இதெல்லாம் நார்மலாக ஸ்பெக்குலேஷன், யூக வணிகங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஓரளவுக்கு நீங்கள் ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் நீண்ட தூர நான் முதலே சொன்ன மாதிரி பிரயாணம் போகிறதுக்கான வாய்ப்பு, உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள், உங்களுடைய ப்ரொஃபஷனில், உங்களுடைய ஜாபில், உங்களுடைய கரியரில் நீங்கள் பண்ணக்கூடிய அச்சீவ்மெண்ட் அத்தனையும் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும், கம்பெனி மாறணும், வேறு கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும், வேறு கம்பெனி மூவ் பண்ணுறவங்க தாராளமாக மூவ் பண்ணலாம். யாரெல்லாம் நீங்கள் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் பெரிய லெவலில் உங்களுடைய பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு, எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு அதுக்கான வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இருக்குது. நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய காலகட்டங்கள் நிறையா இருக்குது. இந்த காலங்களில் உங்களுடைய business partner, life partner, both are side ரெண்டுமே ஓரளவுக்கு நன்மைகளாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த பயிற்சி முழுவதும் எவ்வளோ தூரத்துக்கு குடும்பத்தில் சுபகாரியங்கள் நல்லது நடக்காமல் இருந்துச்சு அவ்வளோ தூரம் நடப்பதற்கான சூழ்நிலைகள், அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம், மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ரொம்ப நாளாக குடும்பத்தில் நல்லது நடக்கல, சுபகாரியம் நடக்காமல் இருந்தால் நடக்கும். திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் உண்டு. இது அத்தனையுமே திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த பெயர்ச்சியில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. அரசாங்கத்தால் உங்கள் வாழ்க்கை அரசியலில் இருக்கிறவங்களுக்கு ஏற்றம், முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் நிறையவே உண்டு. இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் எதிர்பாராத தெய்வ அனுகூலம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் உருவாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பெயர்ச்சியில் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக நான் பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சேன் அப்படிங்கிறவங்க பழைய பொருட்களை கொடுத்துட்டு புதுசாக பொருட்கள் வாங்க வேண்டிய காலமும் இந்த பயிற்சியில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக திருவாதிரை நீங்கள் ராகுவோடைய நட்சத்திரத்தில் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, வெளியூரில் இருக்கிறவங்க, வெளிமாநிலத்தில் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். அதிலே நான் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் கிடைக்கல, வரல, லேட்டாகுது, எப்போ வரும் தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுடைய அத்தனை பேருக்கும் அதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. இந்த பயிற்சியில் நீங்கள் துர்க்கையும் காளியும் அடிக்கடி கும்பிட்டு வாங்க. எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கு அங்கே சிவனை தரிசனம் பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கும்போது சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. எப்போயெல்லாம் உங்களுக்கு நான் வாய்ப்பு இருக்கோ அப்போயெல்லாம் விநாயகருடைய வழிபாடு, தரிசனம் ரொம்ப முக்கியம். உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த பயிற்சியில் உண்டு. நன்றி, வணக்கம்.